THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. கொடுங்கையூர் அருள்மிகு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை வியாசர்பாடி அருகே கொடுங்கையூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கிராம பெரியவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசை, விக்னேஸ்வர ஆராதனம், வாஸ்து சாந்தி, சதுஷ்டனா பூஜை, மூலமந்திர ஆதி ஹோமங்கள், கோபூஜை, சாந்தி ஹோமம் ஆகிய பூஜைகள் நடைபெற்று பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது யாகசாலையில் இருந்து புறப்பட்டு காலை நிர்வாகிகள் முன்னிலையில் ஆலய விமான கோபுரத்திற்கு அருள்மிகு ஸ்ரீ சீனிவாச பெருமாளுக்கும் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீரானது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உத்திராட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்தில் குழுவினர், ஸ்ரீ திருவீதி அம்மன் ஆலய திருப்பணி குழுவினர்கள், விழா குழுவினர்கள், கொடுங்கையூர் நண்பர்கள் குழு, ஸ்ரீ திருவீதி அம்மன் மகளிர் குழு மற்றும் கொடுங்கையூர் மக்கள் நல சேவை சங்கம் உள்ளிட்ட பகுதி வாழ் மக்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.